சர்பீஸ் இருக்கை வந்து அந்த விவகாரம் வந்து தொடர்ந்து அதிமுக உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது. நீங்களும் அதில் பிடி கொடுக்காம இருக்கிறீங்க. ஆனால் இதில் வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்கிறது நீங்கள்.
அதிமுகவில் யார் சொன்னால் அவங்க தான் கோர்ட்டுக்குள்ள போயிருக்காங்க. அது ஏற்கனவே பழைய சபாநாயகர் தனபால் சொல்லியிருக்காங்க, சட்டமன்றத்திலே பதிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே மாண்புமிகு மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு முதுமை காரணமாக வீல் சேரில் வரும்போது இரண்டாவது ரோவில் கொடுத்துருந்த அவங்கள முதல் ரோவில் அந்த வீல் சேர் வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி தாருங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்காங்க, தற்போது இருக்கின்ற இடம் போதுமானது. ஏன்னா வீல் சேர் அந்த ரெண்டாவது ரோவுக்குள்ளே போகவும் செய்யாது, வரவும் எடுக்கவும் முடியாது. இந்த ஹெலிகாப்டரில் தான் தூக்கி அந்த சேரை தூக்கிட்டு போக முடியும். ஆகவே அப்படிப்பட்ட இதே பண்ணியிருக்காங்க. அப்போது நம்முடைய மாண்புமிகு முன்னாள் சபாநாயகர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சீட்டு ஒதுக்குறது என்னுடைய முழு பொறுப்பு, அதில் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நான் இதை செய்யலை. இப்போ நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் இருக்கின்ற இருக்கைகள் அவங்க ரெண்டு பேரும் தான் எழுதி கையெழுத்து போட்டு எனக்கு இந்த இடமும் இந்த இடமும் தாருங்கன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தான் கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க பிரச்சனை போடுவாங்க, பிறகு சேர்ந்துக்கிடலாம். இன்னும் உங்களுக்கு எல்லாம் நான் சொல்கிறேன், விதிப்படி சட்டப்படி இதே போல் என்கிட்ட ரூமில் வந்து அறுபத்தாறு எம்எல்ஏக்களில் பெரும்பாலானவர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போ தான் நம்முடைய மாண்புமிகு முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்களும் சொன்னாங்க, விதியில் இப்படியெல்லாம் இடம் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட திரும்ப கேட்டேன், நான் உங்கள் கட்சிக்கு விரோதமாட்டு இந்த அரசோ நாங்களோ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நீங்கள் ஒன்றா இருங்க, ரெண்டா மூணா பிரிஞ்சாலும் சரிதான், அதில் நாங்கள் இதுலேயும் வந்து நாங்கள் தலையிடலை. ஆனால் நீங்கள் சபாநாயகராக இருக்கும்போது ஓபிஎஸ் உட்பட பதினோரு எம்எல்ஏக்கள் ஒரு சிம்பலில் ஜெயிச்சு அதுக்கு எதிராட்டு ரெட்டலைக்கு எதிராட்டு ஓட்டு போட்டு அவங்க மேலே இந்தியன் கான்ஸ்டியூஷன் டென்த்து ஷெட்யூல் படி அவங்கள பதவி இறக்கம் செய்யணும், தகுதி நீக்கம் செய்யணும். நீங்கள் செய்யாமல் இருந்தீங்க. அப்போ நீங்கள் சட்டத்தை கடைபிடிச்சீங்களா? அப்போ ரூலை கடைபிடிச்சீங்களா? எதை கடைபிடிச்சிங்க? நான் இப்போ ஏதாவது ரூலுக்கு விரோதமாட்டோ அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாட்டோ நான் ஏதாவது செய்திருக்கேன்னு சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லைண்ணா. நான் சீட்டு இருக்கைகள் ஏற்கனவே நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அவரை கட்சி விட்டிக்கிட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுபோக துணைத் தலைவராட்டு உதயகுமாரை வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. நான் அதே போல் தான் துணைத் தலைவராட்டு உதயகுமார்னு தான் சொல்கிறேன். தலைவராட்டு எதிர்கட்சி தலைவராட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் அங்கீகரிச்சிருக்கோம். அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் நம்முடைய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அவர்களோடு சேர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் ரெட்டலை சின்னத்தில் தான் தேர்ந்தெடுத்தாங்க. ரெட்டலை சின்னத்துக்கு சிம்பல் கொடுத்தது யாரெல்லாம்னா, அப்போ அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா எடப்பாடி அவர்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ உள்ளே வந்திருக்கக்கூடிய அறுபத்தாறு எம்எல்ஏக்கும் சிம்பல் கொடுத்தது அவங்க தான். ஒரு சட்டமன்றத்தில் எந்த சிம்பலில் ஜெயிச்சு வந்திருக்காங்களோ அவங்களாட்டு கட்சி மாதிரியோ ஏதேனும் பிரச்சனை பண்ணாத வரைக்கும் அதே சிம்பலில் தான் அதே அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் நாங்கள் கணக்கெடுக்க முடியும். இதுதான் பேரவை விதி, இந்திய அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டப்படியும் இந்த சபை நடக்கிறது, பேரவை விதிகள் படியும் சரியாக நடக்கு. ஒரு இடத்துல கூட சபையில் சபாநாயகரோ யாருமே நாங்கள் தவறு செய்யலை. என்னொன்னையும் தெரிஞ்சுடுங்க, இருக்கைகளை பொறுத்தளவுக்கு எதிர்கட்சி தலைவருக்கு மட்டும்தான் பேரவை விதிப்படி அங்கீகரிக்கப்பட்ட இடம். மற்ற யாரும் அதுக்கு என்ன செய்ய முடியாது, Claim பண்ண முடியாது. அதையும் நீங்கள் அதை மனதில் வச்சுக்கிட்டு அவங்க கேட்க உங்களுக்கு இந்த பதில் போதுமானதாக இருக்கும். இதெல்லாம் மீறி அவங்க எங்கே போயிருக்காங்க, கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. கோர்ட்டினுடைய தீர்ப்பு வந்து சட்டமன்ற தலைவரையோ பேரவையோ என்ன செய்யாது, கட்டுப்படுத்தாது. நன்றி.